இதோ உங்கள் ரோஜா செடிகள் இந்த மாதிரி காம்பெல்லாம் கருகுதா? இதோ தருகிறேன் டிப்ஸ். அனைவருக்கும் மதிய வணக்கம். இலை சுருட்டல் நோய், அதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லா செடிகளுடைய காம்புகள் வந்து மேல் பகுதியிலேருந்து அடிப்பகுதி வரையும் கருகி போகும். அதுக்கு என்ன காரணம்னா, நம்ம வந்து வாட்டர் வந்து ஃப்ளோ, நம்ம தொட்டியில் வந்து வாட்டர் ஃப்ளோ போகிறதுக்கு கரெக்டான இடங்கள் இருக்கான்னு பாருங்கள். ஹோல்ஸ் எல்லாம் சரியாக இருக்கா, ஃப்ரீயாக இருக்கா மண்ணெல்லாம் செக் பண்ணுங்கள். நம்பர் 1. நம்பர் 2, வாட்ரிங் வந்து காலையில் சாயந்தரம் 2 வேளை கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுக்கக்கூடாது. ரெகுலராக காலையில் கொடுக்கணும். அதுக்கு செம்மண் சாயில் ரொம்ப நல்லது ரோஜா செடிகளுக்கு. மூணாவது, நமக்கு வந்து இலை சுருட்டல் வரும் பொழுதே நம்ம வந்து உரங்கள் கொடுக்க ஆரம்பிக்கணும். வெங்காயத்தூளை நல்லா கொதிக்க வச்சு அதில் பெருங்காயத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டு மேல் உரமாக கொடுக்கலாம். அந்த வெங்காயத்தூளெல்லாம் அப்படியே மண்ணை நோண்டிட்டு மண்ணுக்கு அடியில் கொடுக்கலாம். இலை சுருட்டல் நோய் சரியாயிடும். இந்த காம்புங்கள்லாம் கருகும்பொழுது நம்ம கவாத் பண்ணணும். அது எப்படி கவாத் பண்ணணும்னா, பூக்கள்லேருந்து கீழே ஒரு அடி விட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம அலோவேரா வைக்கணும். அலோவேரா துண்டுகளை கட் பண்ணி வைக்கும் பொழுது அதில் வந்து ஈரத்தன்மை கிடைக்கும், நமக்கு செடிகளுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அப்படி கட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து அடி உரமாக சாம்பல் கொடுக்கலாம். சாம்பல் இல்லைன்னா டீ தூள் கொஞ்சம் கொடுக்கலாம். இது தாங்க டிப்ஸு.